மதுரை சைவமும் வைணவமும் செழித்து விளங்கும் பூமி. மீனாட்சியும் அழகரும் இந்த மண்ணின் மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்தவர்கள். அதே நேரம் தன் மரபில் நிலைத்து நிற்கும் குலதெய்வ வழிபாடுகளையும் விட்டு விடாதவர்கள். கருப்பசாமியும் முனீஸ்வரரும் இவர்களின் குடும்பத்தில் ஒருவர். எப்படி தங்களின் குல மூதாதையை தினமும் வணங்குகிறார்களோ அதே போன்று தங்களின் குல தெய்வங்களையும் வணங்குபவர்கள். இக்கட்டான தருணங்களில் இவர்கள் தங்களின் குல தெய்வங்களையே சரணடைகிறார்கள். அதே போன்று அவையும் குழந்தையை காக்கும் தாய் போல கூடவே இருந்து காக்கிறார்கள். அப்படியான தெய்வங்களில் ஒன்று பாண்டிமுனி. இன்று பாண்டி கோயில் என்று அனைவராலும் அழைக்கப்படும் பாண்டி ஜடாமுனீஸ்வரர் கோயில் மதுரை மேலமடையின் அடையாளம். நெற்றியில் விபூதி பட்டை, மிரட்டும் பெரிய விழிகள், முறுக்கு மீசை, தோள்கள் தொடும் சங்கிலி போன்ற கூந்தல், பத்மாசனத்தில் அமர்ந்த கோலம், இப்படி கம்பீரமாக காட்சி தரும் கடவுள் பாண்டிமுனி. மதுரை மட்டுமல்ல, சுற்றியிருக்கும் பல மாவட்ட மக்களின் குலதெய்வம். பாண்டியராஜ், பாண்டித்துரை என்கிற பெயர்கள் எல்லாம் இந்த பாண்டி முனி வம்சத்தினர் வைத்துக் கொள்ளும் பெயர்கள்தாம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் கொண்ட இந்த பாண்டிமுனி தன்னை நாடி வந்தவர்களுக்கு உடனடியாக தீர்வு சொல்லும் கண்கண்ட கடவுளாக விளங்குகிறார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெரியசாமி வள்ளியம்மாள் எனும் தம்பதி காட்டு வழிப்பாதையில் மதுரையை நோக்கி நடந்து வந்தனர். தற்போது மேலமடை மாட்டுத்தாவணி, அப்போது பெருங்காடு. அந்த பகுதியை அடைந்ததும் ஓய்வெடுப்பதாகச் சொல்லி அங்கேயே அமர்ந்து உறங்கத் தொடங்கினாள் வள்ளியம்மை. ஆழ்ந்து உறங்கும் அவளுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் பத்மாசனம் போட்டு ஜடாமுடி தரித்த முனிவர் ஒருவர் தோன்றினார். அவரை கண்டதுமே வள்ளியம்மாளுக்கு உடல் சிலிர்த்தது. கையெடுத்து வணங்கினாள். காட்டு வழியில் தோன்றும் இவர் யாரோ? ஒரு விதமான அச்சத்துடனேயே இருந்தாள். ஆனால் அவரோ புன்னகையால் அவளை தேற்றினார். பின்பு வள்ளியம்மையிடம், நான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்தபோது ஆட்சி செய்து கொண்டிருந்தவன். ஆராயாமல் கோவலனை தண்டனைக்கு ஆளாக்கியதும் நானே. அதனால் தான் அநீதி என்று தெரிந்த கணத்தில் பொறுக்காமல் அந்த நொடியிலேயே உயிரை விட்டேன். நான் மாண்டு சிவலோகம் போனபோது சிவபெருமான், நீ பாவம் செய்தாய், ஆனால் அதை அறிந்து வருந்திய கணத்திலேயே உயிரை விட்டாய். எனவே நீ மீண்டும் பூமி சென்று பிறந்து வாழ்ந்து பின் சிவலோகம் வருவாயாக என்று கூறினார். ஆனால் நானோ பூமி சென்று மறுபடி பிறந்து வாழ விரும்பவில்லை. பூமிக்கு அடியிலேயே அந்த ஈசனை எண்ணி தவம் செய்யலாம் என்று முடிவு செய்தேன். பூமிக்கு அடியில் என் தவம் இப்போது முடிவுக்கு வந்தது. எனவே என்னை மேலே எடுத்து வழிபட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னை நாடி வந்து வணங்கும் அனைவரையும் பாதுகாப்பேன் என்று கூறினார். அசரீரி போன்ற அந்த குரலை கேட்டதும் உறக்கம் விட்டு எழுந்தாள் வள்ளியம்மை. தன் கண்ட கனவை தன் கணவரிடம் சொல்லி ஊர்க்காரர்களை அழைத்து வரச் சொன்னால் அவர்களும் வந்து அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது ஜடாமுடி கொண்ட ஒரு வீரன் பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சிலை கிடைத்தது. அங்கேயே அந்த சிலையை வைத்து வழிபட ஆரம்பித்தனர். இன்றும் வள்ளியம்மையின் உறவினர்களே பாண்டி முனி கோயில் பூசாரிகள். அன்று முதல் இன்று வரை பல ஆயிரம் குடும்பங்கள் பாண்டி முனியை தங்கள் குலதெய்வமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். பாண்டி முனி அவர்கள் கூடவே இருந்து காத்தருள்கிறார். பல பக்தர்களுக்கு அவர் காட்சி கொடுத்திருக்கிறார். கவலையோடு கோவிலுக்கு வரும் சில பக்தர்களிடம் பாண்டி முனி வயதானவர் போன்ற தோற்றத்தில் வந்து பேசுவாராம். பக்தர்களின் கவலை தீருமாறு பேசி அவர்கள் செய்ய வேண்டியவற்றையெல்லாம் சொல்வாராம். அதை கேட்டதும் பக்தர்களின் கவலையெல்லாம் மறந்து போகும். பக்தர்கள் ஒரு சில நிமிடங்கள் தங்கள் கவனத்தை திசை திருப்பி மீண்டும் அந்த வயதானவர் இருந்த இடத்தில் தேடினால் அவர் மாயமாக மறைந்திருப்பாராம். இது ஒருவருக்கல்ல, அந்த ஆலயம் நாடி வந்த பலருக்கும் நடந்ததுண்டாம். பாண்டி முனி இரவில் உலா வரும்போது சங்கிலி சத்தம் கேட்குமாம். அதனால் இன்றும் இரவில் அந்த வழியாகச் செல்பவர்கள் பயபக்தியோடு செல்கிறார்கள். பாண்டி முனியின் இந்த ஆலயத்தில் சமயன் கருப்பசாமி, ஆண்டிசாமி, சுப்பிரமணியர் ஆகியோருக்கும் சன்னதி உள்ளது. பாண்டி முனியை நாடி வந்த காரியம் கட்டாயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குழந்தை இல்லாதவர்கள் பாண்டி முனியை வணங்கி தொட்டில் கட்டி வேண்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம், நோய், எதிரிகளால் பிரச்சனை என எதையிருந்தாலும் பாண்டி முனியின் சந்நிதிக்கு வந்து வணங்கினால் விரைவில் பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மதுரை மாநகரின் அடையாளங்களில் ஒன்றாக மாறியிருக்கும் பாண்டி கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று வாருங்கள். பாண்டி முனியின் பாதுகாவல் எப்போதும் உங்களை காக்கும்.